கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து மாயாவை பற்றின எல்லா விஷயங்களும் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க மயில் வாங்கின உதவியோட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி மேலே வந்து பழியை தூக்கி போட்டதுனால வந்து சாமுண்டேஸ்வரி வந்து செம கோவத்தில் இருக்காங்க. உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நான் இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்பேனா அப்படின்னு கேட்குறப்ப வந்து நிச்சயமாக நீ செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்கிறத நான் மனசார நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. மேடம், இந்த ஒரு விஷயம் போகிறோம், இதுக்கு பின்னாடி இருக்கிற யார் காரணங்கிற விஷயத்தை வந்து நான் கண்டுபிடிக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க மண்டபத்தை விட்டு. அதுக்கப்புறமா கார்த்திக் வந்து தனியாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மண்டபத்துலேருந்து வந்து ஃபோன் வருது. தம்பி, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் முடிஞ்சப்போ உங்களோட வந்து கெஸ்ட் எல்லோரும் வந்து ஒரு சில பேர் வந்து சொந்தக்காரங்க வந்து கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, அதை கொஞ்சம் வந்து எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து மண்டபத்துலேருந்து வந்து கார்த்திக் வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே சரிங்க சார் நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக மண்டபத்துக்கு கிளம்பி கார்த்திக் வந்து போகிறாங்க. கிளம்பி போகிறப்ப வந்து ரேவதி இந்த மாதிரி கார்த்திக் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ இந்த மாதிரி எந்த விஷயங்களும் பண்ணியிருக்க மாட்டேன்னு நானும் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப அது எனக்கு நல்லாவே தெரியும், சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக மகேஷுக்கு வந்து எந்த பிரச்சனை பண்ணுறாங்கங்கிறத வந்து நீ தான் வந்து பத்திரமா காப்பாற்றணும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் அப்படிங்கிற, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம், நீ ஒன்றும் கவலைப்படாமல் கல்யாண வேலையை பார்த்துட்டு சந்தோஷமாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னா, இல்லை மண்டபத்துக்கு கிளம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் யாரோ விட்டுட்டு போயிட்டாங்களா, அதை போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து சார் இந்தாங்க சார் பேகுன்னு ரெண்டு பேக் வந்து கொடுக்குறாங்க. பேக் கொடுத்தோன்னு பார்த்தா தான் தெரியுது. பார்த்தா அதில் வந்து புடவையெல்லாம் வந்து இருக்குது. சரி இந்த புடவை வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ஜீப்பில் வந்து ட்ரெஸ்ஸு ரெண்டு கவரையும் வச்சுட்டு சரி முதல்ல வந்து மகேஷையும் இவங்களையும் வந்து போய் மாயாவையும் போய் வந்து விசாரிப்போம், எதுக்காக அப்படி சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்துக்காக வந்து கார்த்திக் வந்து வேகமாக செம கோவத்தோடு கிளம்பி போகிறாங்க. போனதுக்கப்புறமா மகேஷ் கிட்ட வந்து பேசுகிறாங்க மாயா கிட்டேயும். அம்மா எதுக்காக தேவையில்லாமல் என் மேலே வந்து இந்த மாதிரி வந்து பழியை போட்டீங்க, அப்படி நான் என்ன உங்களுக்கு வந்து சொன்னேன், எதுக்காக இப்படி பொய் சொன்னீங்க பச்சையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் தம்பி, உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், பட் இருந்தாலும் எங்களால் சூழ்நிலை அந்த மாதிரி சொல்ல சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே யார் சொல்ல சொன்னது அப்படின்னு கார்த்திக் வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து மாயா வந்து அந்தர் பல்ட்டியாக சிவனாண்டியை வந்து மாட்டி விட்டுறாங்க. இல்லை தம்பி, சிவனாண்டி இருக்கார்ல, அவர் தான் இந்த மாதிரி வந்து மகேஷையும் என்னையும் வந்து சொல்ல சொன்னாங்க, எதுக்காக அவர் சொன்னால் நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி சொல்லலைன்னா இந்த மாதிரி வந்து எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஊர் ஃபுல்லாக வந்து பரப்பிடுவேன், அதுக்கு தேவையான எல்லா ஆதாரத்தையும் நானே ரெடி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்களை வந்து பயமுறுத்திட்டாரு, நானே வந்து ரொம்ப வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து செமையாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மற்ற எல்லா விஷயத்தையும் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இனிமேல் வந்து சிவனாண்டியை பற்றி உங்கள் விஷயத்தில் வந்து தலையிட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்திக் கிளம்பி போனோன்னே மாயா என்னம்மா நடிக்கிற, நான் நினச்சி கூட பார்க்கலாம் வந்து இவனெல்லாம் வந்து நம்ம நம்ப வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்னும் முழுசாக நம்பிட்டு போகலை, நிச்சயமாக விசாரிப்பான். அந்த விசாரித்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து சீக்கிரமாக ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து வீட்டுக்கு வந்தோடனே பேகை எடுத்துகிட்டு வராங்க ரெண்டு பையிலையும். அந்த பையில் வந்து இந்த புடவையை பார்த்ததுக்கப்புறமா தான் கார்த்திக் இந்த புடவையில் இருக்கிற ஆள் தானே வந்து பிரச்சனை பண்ணாங்க, சரி இதை முதல்ல வந்து கண்டுபிடிக்கணும், அந்த ஃபேனில் வந்து என்ன இடக்கு முடக்கு பண்ணாங்கங்கிற விஷயத்தை வந்து யாருங்கிறது தெரிஞ்சால் சரியாக போயிடும், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு வர்றப்போ மயில் வாகனம் வந்து கரெக்டாக வந்து பை என்னப்பா வச்சுருக்க அப்படின்னா, இல்லை புடவை இருக்குது, இதை வந்து ஃபங்க்ஷனில் நம்ம யாரோ ஒருத்தவங்க மண்டபத்தில் விட்டுட்டு போயிட்டாங்களா, இது யாருதுன்னு பார்த்து உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறப்ப, என்னப்பா இப்படி சொல்லிட்டா, இங்கே கூட எந்த புடவை யார் கட்டியிருந்தாலும் என்னால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன, நான் வந்து வேலையே வந்து நான் எல்லாரையும் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தோன்னா தெரியுது, தம்பி என்னப்பா இதுவா தெரியல, இது மாயா கட்டியிருந்த புடவை அப்படிங்கனோன்னா வந்து நல்லா தெரியுமா அப்படின்னு மயில் வாகனம் சொன்னாங்க. என்னால் உறுதியாக சொல்லியும் இதை வந்து மாயா தான் கட்டியிருந்தா, ஆனால் காலையில் கட்டியிருந்தா அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே வந்து வேறு ஒரு புடவை கட்டியிருந்தா அப்படின்னோன்னா மாயா சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு கார்த்தி செம்ம அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. முடியுது.